அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நேரடி ஒளிபரப்பில் நம்ம வந்து பேச போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு என்ன ஒரு விஷயத்தை பேச போகிறோம்னா, வீடு. அதாவது நம்ம குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு தேவையானது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசிய தேவைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். அப்போ அந்த இருக்கக்கூடிய இருப்பிடம், அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வீடு ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்ப தேவையான ஒன்று வீடு. அந்த வீடு எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அமையுது அப்படின்றத பார்க்கணும். ஒரு சில பேருக்கு வீடு, அதாவது சொந்த வீடு இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு வேலை வந்து வெளியூரில் இருக்கும். அப்போ சொந்த வீடு பிறந்த இடத்துல இருக்கும். அவங்க வேலை நிமித்தமாக வெளியூர் போயிருப்பாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு சில பேருக்கு சொந்த வீட்டில் இருந்திருப்பாங்க. ஒரு பிறந்தது சொந்த வீடாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் முடிந்து போகும்போது வாடகை வீடு, இப்படி வாடகை வீட்டில் போகிறதா இருக்கும். அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் கால மாற்றங்கள் வரும். ஒரு சில பேர் பிறந்தப்பே சொந்த வீட்டில் பிறந்திருப்பாங்க. கடைசி வரைக்கும் சொந்த வீட்டிலே வசிக்கக்கூடியவங்க, வசதியானவங்க அப்படி இருப்பாங்க. அதாவது இன்றைக்கு வீடு என்பது நெ- நிறைய மனிதர்களுக்கு அது ஒரு கனவாகவே இருக்குமே. சொந்த வீடு ஒரு மனிதனுக்கு, அவருக்கு வந்து சொந்த வீடு இருந்தால் அவர் வந்து ஒரு வாழ்க்கை லட்சியமாகவும் நிறையா பேர் ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ வீடு அப்படின்னு சொன்னால் நம்ம அது ஒரு கனவாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம வசிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வந்து அது வந்து ஒரு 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 நம்பிக்கையை கொடுக்க ஒரு இடம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு என்பது நீங்கள் வீடு கட்டுறதுக்கு பணம் சேர்க்கணும். இப்போ ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அதில் முதலீடு நிறைய போடுவார். அப்போ அந்த வீடு வந்து அந்த மனிதனுடைய உழைப்பு, உழைப்பினால் வரக்கூடிய அந்த பணத்தை வந்து வீடை கட்டுறதுக்கு போடுவார். அப்போ அந்த வீடு தான் அவருக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் தரும். அப்படி இருக்குது. ஒரு நம்பிக்கையும் தரும். இந்த வீடு இந்த வீடு சொத்து, பணம், அது ஒரு இன்வெஸ்ட் முதலீடு மாதிரி. அப்போ நிறையா பேர் அந்த வீடை வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய பார்வையில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஒருத்தவங்களுக்கு வீடு என்பது ஒரு சாதாரணமாக இருக்கும். அவர் இயல்பிலே வந்து பிறந்ததுலேருந்து அவர் சொந்த வீட்டிலே இருந்தாருன்னா அவருக்கு அவர் சொந்த வீட்டில் வசிக்கிறது வந்து அவருக்கு வந்து தெரியாது. அவருக்கு வந்து அது வந்து ஒரு சாதாரணமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு என்பது ஒரு கனவாக இருக்கும். நம்ம சொந்த வீடு கட்டிடணும் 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 அதுக்காகவே ஓடுவாங்க. பல்வேறு அவங்களுடைய வேலை பளு, பல்வேறு அவங்களுடைய சுக இதெல்லாம் விட்டுட்டு அந்த வீடை கட்டணும் வீடை கட்டணும்னே நிறையா பேர் ஓடுறவங்க இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். குறிப்பாக அந்த வீடு என்பது போய்ட்டு எல்லா மனிதனுக்கும் அது ஒரு தனி இதுதான். அப்போ ஒரு சில பேருக்கு நம்ம வீடு சொந்த வீடு கட்டணும் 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 போடுவாங்க. ஒரு சில பேருக்கு அந்த வீடை பற்றி எண்ணம்லாம் இருக்காது. ஒரு சில பேருக்கு பணம் சேர்த்து அது ஒரு முதலீடு மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. மனிதனாக பிறந்த பிறந்தவங்க நிறையா பேருக்கு ஒருத்தருக்கு வீடு இல்லாமல் இருக்கும். ஒருத்தருக்கு ஒன்றுக்கு நே நிறைய வீடு இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு வச்சுருப்பார். அந்த மாதிரி செல்வந்தர்கள்லாம் இருக்கிறாங்க. நிறைய வீடு, அதவே ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறவங்களாம் இருக்காங்க. வீடை கட்டி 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 வாடகைக்கு விடுறது அப்படி இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வீடு இல்லாமல் இருக்கும். அதான் அந்த காலத்துலலாம் சொல்லியிருக்காங்க, அதிக நிலம் இருந்தால் நில உச்ச வரம்பு சட்டம்லாம் போட்டு அதை அதிகமாக நிலம் இருக்கிறவங்கள்ட்டலாம் பிடுங்கின வரலாறுலாம் இருக்குது. இன்றைக்கி இந்த ரியல் எஸ்டேட்டு துறையும் வந்து எப்படி ஆகி போச்சுன்னா, இந்த வீடு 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 இப்போ முதலீடு பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம வந்து ஒரு இடத்துல போடுவோம், இந்த இடத்துல போட்டால் என்றைக்குனாலும் நமக்கு வந்து ஒரு வேலிசன் ஆகும். இப்போ ஒரு நகையை வாங்கி வைக்கிறாங்கன்னு வைங்களேன், பணம் இருக்குது, நகையை வாங்கி வச்சா அந்த நகையை ஏதாவது திருடி போயிட்டாங்களோ, இல்லை நகையை வந்து நம்ம வந்து ஏற்ற இறக்கங்கள் வரும், அது நகையில் முதலீடு பண்ணுறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் இடத்துல முதலீடு பண்ணுறவங்க, ஒருத்தவங்க வீட்டு வீட்டுக்கு மேலே முதலீடு, இது வந்து ஒரு நிலையான ஒரு வருமானம் வரும். ஒரு வீடை வாங்கி போட்டோம்னா அதில் ஒரு வாடகைக்கு விட்டோம்னா நிலையான வருமானம் வரும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய பார்வை. ஆனால் ஒரு வீடு என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும். இப்போ என்னுடைய கருத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைவருக்குமே முதல்ல ஒரு வீடுன்னு இருக்கணும், சொந்த வீடுன்னு இருக்கணும். அவங்க வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறது வர்றது, அங்கே வந்து அவங்க ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறது அது அப்புறம். ஆனால் இயல்பாகவே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வீடு என்பது இருக்கணும். அதில் ஒருத்தவங்க ஒரு பேட்டிலலாம் சொல்கிறாங்க, இந்த நீயா நானா நிகழ்ச்சியிலலாம் சொல்கிறாங்க, சார் என்னோடய சொந்த வீடு கனவு என்பது எப்படிமா அப்படின்னு கேட்கும்போது, சார் இந்த பூமி என்பது நம்ம வாழ்கிறோம், அதில் நம்ம ஒரு வீடு, அந்த நிலத்தில் நம்ம இருக்கிறோம், அந்த நிலம் கீழேருந்து மேலே வரைக்கும் வானம் வரைக்கும் அது என்னுடைய இது மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க ஒவ்வொரு மனிதனுடைய கனவு இல்லம்னுவாங்க. ஒரு சில பேர் இந்த வீடை வந்து கனவு இல்லம் அப்படின்வாங்க. இந்த மாதிரி வீடுக்கு வந்து பல்வேறு இருக்குது. வீடுன்னு சொல்லி ஒரு படமே இருக்குது. ஒரு படமே அந்த காலத்தெல்லாம் எடுத்து, அதெல்லாம் பழைய ஆளுகளுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த படம்லாம் பார்த்துருப்பீங்க. வீடு அப்படின்னு ஒரு படமே இருக்குது. இப்போ வீடு என்பது ஒவ்வொரு மனிதனுக்குள் ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு எண்ணங்களை வெளிப்படுத்தும் வீடு என்பது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடை வச்சு ஒருத்தர் வீடு வச்சுருப்பாரு, அதனால் அவருக்கு நிறைய மரியாதைகள் கூடும், மதிப்புகள் கூடும். அப்போ ஒரு மனிதனிடம் இயல்பாகவே ஒரு மனிதனிடம் பணம் இருந்தால் அவருக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதுலேயும் ஒருத்தர் உழைத்து அந்த பணத்தை சேமித்து அவர் ஒரு வீடு கட்டினாருன்னா அவருக்கு எவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ அதெல்லாம் வந்து நிறையா பேருக்கு வந்து அது ஒரு பெரிய கௌரவம் மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு சொந்த வீடு வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனும் அவங்க அப்பா அம்மா ஒரு சொத்து கொடுத்துருப்பாங்க, ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, அதில் இயல்பாகவே அவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் உழைத்து நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு கூட ஒரு சில பேருக்கு எண்ணங்கள்லாம் வரும். நம்ம ஒரு சொந்த வீடு நம்ம பேரில் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் ஒரு சில பேருக்கு அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு வைப்பாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு வச்சு அதில் அவங்க தாய் தகப்பன் பேர் போடுவாங்க, இல்லை அவங்க பிடித்த பேர் போடுவாங்க, அவங்களோட சொந்த பேரை போடுவாங்க, மனைவி பேர் போடுவாங்க, மகள் பேர், இப்படி அது ஒரு எண்ணங்கள். அப்போ அந்த வீடு என்பது மனித வாழ்வு, மனிதனோடு ஒரு ஒன்றி போன ஒன்று. அதாவது அத்தியாவசிய தேவையில் வீடு இருக்குது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். அந்த இருப்பிடம் என்பது வீடு. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, என்னத்த வீடை வாங்கி, என்னத்த இடத்த வாங்கி, என்னத்த அப்படின்னு சொல்லி அப்படியும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இதை வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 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 வித ஓட்டத்தை கொடுக்கும். ஒரு நம்ம உங்கள் அப்பா அம்மா வீடு சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பு, உங்களுக்கு ஒரு ஒரு பெரு வயசான காலத்தில் நம்மளுக்கு வந்து இது வந்து ஒரு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வீடு, இந்த வீடு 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 வீடு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஒரு ஒரு மனிதனுக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு சதுரடி இடம் இருந்தால் போதும், ஒரு சின்ன வீடாக கட்டுறவங்க இருக்கிறாங்க. அதில் ஒரு பெட்ரூம் அப்படி போட்டு கட்டுறவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் டபுள் பெட்ரூம், அப்போ டபுள் பெட்ரூம் போட்டு நல்லா பெருசாக ஒரு ஒரு நார்மலாக ஒரு வீடு கட்டணும், டபுள் பெட்ரூம் போட்டு ஒரு ஒரு எண்ணூறு சதுரடியில் ஒரு வீடு கட்டணும்னு ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு நம்ம வீடு கட்டினோம்னா அதில் ஒரு கார் பார்க்கிங் இருக்கணும். அப்படி கார் பார்க்கிங்கோடு உள்ள வந்து நம்ம ஒரு கார் பார்க்கிங்கோடு வீடு கட்டணும். அப்படியே வீடு கட்டுறதுலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பல்வேறு ஆசைகள் இருக்கும். வீடு கட்டுவது என்பது ஒரு ஆசை, அதுலேயும் வித்தியாசமாக கட்டணும், நம்ம வீடை வந்து எல்லாரும் பார்த்தா ஒரு பிரமிப்பாக இருக்கணும், அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. சின்ன வீடுகளாக முத ஒரு சில பேர் சின்ன வீடு கட்டுவாங்க. கட்டிட்டு என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா இவ்வளோ நாளாக நம்ம வாடகை வீட்டில் இருந்தோம், இதுக்கு நம்ம வீடு போதும்பா, பரவாயில்லப்பா, அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் நல்லா பெரிய வீடாக கட்டி பங்களா மாதிரி பங்களா டைப்பு வீடு கட்டுறவங்களும் இருக்கிறாங்க. ஆக மனிதனுடைய வாழ்வில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு என்பது ஒரு இன்றியமையாத ஒன்று. அப்போ அந்த வீடு வந்து நம்முடைய உணர்வு, கனவுகள் ஒன்றான அந்த வீடு, அது சொல்லி மாணது. அதே மாதிரி இந்த வீட்டினால் மதிப்பும் கூடும். அதே நேரத்தில் வீட்டை வச்சு நிறைய பிரச்சனைகளும் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வாடகை வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா, அந்த வாடகை வீடு, அந்த வீட்டின் உரிமையாளர், இவங்க இருவருக்கும் நடக்கின்ற அந்த ஒரு பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு நிகழ்வுகள், இதுகளை பூராமே நம்ம தினந்தோறும் செய்திகளில் பார்க்குறோம், பேப்பர்களில் பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம நிறையா பார்க்குறோம். அடுத்து அப்படியா போனால் சிவில், அது வந்து சட்ட போராட்டம் வரைக்கும் போயிடுது. ஒருத்தர் வாடகை வீட்டில் இருக்கிறவர், வீட்டின் உரிமையாளர், இருவருக்கும் நடைபெறுகின்ற போராட்டங்கள், அவருடைய பேச்சுக்கள், இது வந்து சட்ட போராட்டம் வரைக்கும் போயிடுது. கோர்ட்டு வரைக்கும் போகிறது வரைக்கும்னா பார்த்துக்கோங்க. அப்போ அந்த வீடு அதில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு பாருங்களேன். உதாரணத்துக்கு நமக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து வீடு வாடகைக்கு விட்டுருந்தார். அப்போ வாடகைக்கு விடும்போது அவர் என்ன பண்ணார்னா, ரொம்ப நாள் அந்த வீடு கொஞ்சம் பழுதடைஞ்ச மாதிரி இருந்துச்சு. உடனே போய் அந்த வீட்டில் குடியிருக்கிறவங்கள்ட்ட வந்து சொன்னார், அந்த வீடை வந்து நான் வந்து ரிப்பேர் பார்க்க போகிறேன், நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு. ஒரு நாலு வீடு வாடகைக்கு விட்டுருந்தார். அதில் ஒரு மூணு பேர் காலி பண்ணிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் காலி பண்ணவே இல்லை. என்ன காலி பண்ணலைன்னு சொல்லி இவர் போய் கேட்குறாரு. காலி பண்ணுவோம் காலி பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தா அப்படியே இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம் ஆகுது. ஏம்மா நான் வீடை வந்து கொஞ்சம் மராமத்து வேலை பார்க்கணும், நீங்கள் காலி பண்ண மாட்டேங்கம்மான்னு இவர் கேட்குறாரு. அப்போ அவங்க இல்லை, எங்களுக்கு வீடு கிடைக்கல. அவங்க அந்த வீட்டில் வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் குடியிருந்துருக்குறாங்க. இவர் இல்லைம்மா இந்த மாதிரி ரிப்பேர் பார்க்கணும், மராமத்து பார்க்கணும், காலி பண்ணணுங்கிறதுக்கு அவங்க காலி பண்ணவே இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. முதல்ல இவர் வந்து எங்களை வந்து அநாகரிகமாக பேசுகிறாரு, வைக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துன்னு இவர் விசாரணைக்கு போய், இல்லை சார் அந்த மாதிரி நான் பேசலை, அந்த மாதிரி வீடை காலி பண்ண சொன்னேன், அதில் அவங்க வந்து கோபத்தில் வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசுகிறாரு. அப்புறம் ஒரு டைம் கேட்குறாங்க, எழுதி கொடுக்குறாங்க, வந்துடுறாங்க. அப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, கோர்ட்டில் போட்டுறாங்க. கோர்ட்டில் போட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. அப்போ அது வரைக்கும் அவருக்கு தேவையானது எல்லாம் அவர் எடுத்து பண்ணி கொடுக்கணும்ட்டாங்க வீட்டின் உரிமையாளர். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடு மராமத்து வேலை பார்க்காம அந்த வீட்டில் அவங்க மட்டும் ஒரு ஆள் மட்டும் வாடகைதாரர் குடியிருக்கிறாரு, வழக்கு கோர்ட்டில். இந்த மாதிரி ஏகப்பட்ட வழக்குகள் வாடகைதாரர்களுக்கும் வீட்டின் உரிமையாளருக்கும் நடக்கும். ஒரு சில இடத்துல வீட்டின் உரிமையாளர் தவறு பண்ணுறாங்க, ஒரு சில இடத்துல வாடகைதாரர் தவறு பண்ணுறாங்க. இப்போ எல்லோ பேரும் வந்து ஒரு நீதி நேர்மைப்படி நம்ம போகணும். அதே மாதிரி வாடகை குடியிருக்கிறவங்க தவறாக நடக்கிறாங்க, அதே நேரத்தில் வீட்டின் உரிமையாளரும் தவறாக நடக்கிறாங்க. அதை வீட்டின் உரிமையாளர் என்ன மாதிரி நடக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு அட்வான்ஸ் வாங்குறாங்க ஒரு வீடு வாடகைக்கு அப்படின்னா, அந்த அட்வான்ஸ் தொகையை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வீடு காலி பண்ணும்போது கொடுக்கணும்ல, கொடுக்குறது கிடையாது. சரியாக போச்சுன்றது. அப்புறம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எனக்கு இவ்வளோ செலவாச்சுன்னு சொல்கிறது. அப்போ அதை ரிப்பேர் பண்ணுறீங்க, இதை ரிப்பேர் பண்ணுறீங்க, எங்கள் வீட்டு வரி கட்டணும், அந்த வரி கட்டணும், இந்த வரி கட்டணும்னு சொல்லி வசூல் பண்ணுறது. இப்போ இதில் வந்து இந்த வீட்டின் வாடகை குடியிருந்தவருக்கு வந்து கோபமாயிடுவார். என்ன நீங்கள் வீட்டுக்கு குடி வரும்போது இதெல்லாம் சொல்லலை, இன்றைக்கி காலி பண்ண போகும்போது இதெல்லாம் நீங்கள் பிடிக்கிறீங்க வைக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு சில வாக்குவாதங்கள் அந்த இடத்துல வந்துடும். இது வந்து முன்கூட்டியே இருவருமே இப்போ வாடகை குழுதாரர் வீட்டின் உரிமையாளர் ரெண்டு பேருக்கும் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு பேருமே வந்து ஒரு வீட்டுக்கு குடி போகிறோம்னா ஒரு பதினோரு மாதம் ஒரு அக்ரிமெண்ட் எழுதிக்கிறணும். பதினோரு மாதம்னா அது செல்லுபடி ஆகுன்றாங்க. அதில் எவ்வளோ வாடகை, எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க, என்ன ஏது எல்லாமே எழுதிடணும் ப்ராப்பராக. அந்த பதினோரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி இப்போ திருப்பி இன்னொரு இது எழுதிக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய காவல் நிலையங்களில் இதனால் பிரச்சனைகள் வந்து புகார் அளிக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு போனோம், இவர் வந்து அட்வான்ஸை திருப்பி தரல. அதே மாதிரி இந்த ஒரு லீஸுக்குன்னு சொல்லுவாங்க, ஒத்திக்கி அப்படின்னு சொல்லி வீடு போவாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒத்திக்கு இந்த வீடை பிடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி போவாங்க. அப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து இவர் திருப்பி கொடுக்கணும். ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் இப்படிலாம் ஒத்திக்கி, அதாவது லீஸுக்குன்னு சொல்லுவாங்க, குத்தகை மாதிரி. அந்த இதில் வந்து கவனமாக வந்து நம்ம வந்து எழுதி வாங்கிக்கணும், எவ்வளோ பணம் கொடுக்குறோம், அது எப்போ திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அதில் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து வாடகைக்கு வீடை விட்டுருக்காரு. வாடகைக்கு வீடை விட்டுட்டு அவர் வெளியூரில் இருக்கார். அந்த வீட்டின் உரிமையாளர் வெளியூரில் இருக்கார். அந்த வீட்டில் ஒருத்தர் வாடகை குடி போகிறார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டில் போய் குடியிருக்கிறார். குடியிருந்து என்ன பண்ணுறாரு, அந்த வீடை இவர் ஒரு மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த வீட்டுக்கு போயிருக்கார். இருந்துக்கிட்டு அந்த வீடை பேப்பரில் விளம்பரம் கொடுக்குறாரு. இந்த இடத்துல இந்த வீடு ஒத்திக்கி லீஸுக்கு விடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வேற ஆள்கிட்ட இவர் பணத்தை வாங்கிட்டு அந்த வீட்டில் ஒத்திக்கி லீஸுக்கு விட்டுட்டு இவர் போயிடுறாரு. இவர் வீட்டின் உரிமையாளர் ஒரு ஆறு மாதம் கழித்து வந்து பார்க்குறாரு, அந்த வீட்டில் வேற ஆள் குடியிருக்கிறாங்க. என்னங்க அப்படின்னு கேட்டால், என்னங்க நீங்கள் என்னங்க வந்து கேட்குறீங்க, நீங்கள் யார் அப்படின்னு. இல்லை, நான் தான் அந்த வீட்டினுடைய உரிமையாளர், ஓனர். இல்லைங்க, ஏற்கனவே வந்து இங்கே வந்து ஒருத்தர் வந்து எங்கிட்ட வந்து வீட்டின் உரிமையாளர்னு சொல்லி ஒத்திக்கு காசு இருந்தால் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை எல்லாம் காட்டுறாங்க. காட்டினா அது வந்து போலியாங்க. அப்புறம் இவர் சொல்கிறாரு, நான் தாங்க உரிமையாளர், இந்த மாதிரி ஏற்கனவே உள்ளவரை நான் வாடகைக்கு வச்சுட்டு போயிருந்தேன் அப்படிங்கும்போது ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னா, நம்ம ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போனால் யார் வீட்டினுடைய உரிமையாளர், யார், என்ன, ஏது எல்லாமே தீர விசாரிக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு வீடு ஒத்திக்கு கொடுக்குறீங்கன்னும் போது லட்சக்கணக்கில் போகும். ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கொடுக்கும்போது அதை வந்து இவர் தான் வீட்டின் உரிமையாளரா, இவர் தான் இந்த சொத்துக்கு உரிமையாளரா, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அந்த வீட்டினுடைய இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். அதாவது வீட்டு ரசீது, இதில் அவர் பேர் இருக்கா, என்ன ஏது, இதெல்லாம் சங்கடமே படக்கூடாது. அது மாதிரி கேட்டு இந்த மாதிரி நிறைய மோசடிகள் நிறைய நடக்குது. காவல்துறை வந்து நிறைய விழிப்புணர்வு கொடுக்குறாங்க. இது போன்று வாடகைக்கு குடி போனீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னா நிறைய கொடுக்குறாங்க விழிப்புணர்வு. இதை ஏன் அப்படி சொல்கிறோம்னா, ஒரு மனிதனுக்கு வீடு என்பது அத்தியாவசிய தேவை. அந்த வீட்டினால் எவ்வளவோ பிரச்சனைகள் வரும். எவ்வளவோ ஒரு ஒரு சின்ன சின்ன அதாவது சின்னஞ்சிறு கூட்டுக்குள் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு ஒரு பாட்டெல்லாம் நம்ம பா பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சின்ன வீடு, சின்ன சின்ன வீடுகளில் கூட சந்தோஷமாக இருப்பாங்க. பெரிய பெரிய மாளிகையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமே இருக்காது. அவங்க பூராமே அசால்ட்டாக இருப்பாங்க. இப்போ அதில் தான் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் கூட சொல்லியிருக்காரு வீடை பற்றி. அவர் பெரிய பங்களா மாதிரி வீட்டில் குடியிருந்தாராம். அப்போ குடியிருக்கும் பொழுது அவருக்கு வந்து திடீர்னு பெரிய பெரிய பங்களா, தனித்தனி ரூமுகளாம். அப்போ அவருக்கு திடீர்னு இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடுச்சாம். அப்போ அவர் வந்து கூப்பிட்றாராம். அந்த ஒரு ஒரு சத்தம் வந்து யாருக்கும் கேட்கல. அவ்வளோ பெரிய வீடு, பெரிய பங்களா வீடு. அப்போ அவர் வந்துட்டு கூப்பிடும் பொழுது யாருக்கும் சத்தம் கேட்கல. அப்புறம் ஒரு வழியாக நான் இப்போ எந்திரிச்சு தட்டு தடுமாறி வந்துட்டேனப்பா நைட்டில் அப்படின்னு சொல்லி அவர் பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, இவ்வளோ பெரிய வீடை கட்டி போட்டுட்டு நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர முடியலை, அதனால் சின்ன ஒரு அளவோட வீடை கட்டுங்கன்னு சொன்ன மாதிரி ஒரு இது நம்ம படிச்சிருக்கோம். இப்போ கூட நடிகர் சரத்குமார் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் வீட்டுக்கு வந்து பெரிய வீடா, அவர் சொந்த வீடு, அதில் வந்து நிறைய கதவுகள்லாம் இருக்குது. இந்த கதவுகளெல்லாம் பூராமே நான் வந்து எனக்கு வந்து கதவுகளை பூட்டிட்டு வர்றதுக்கே எனக்கு வந்து டயம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாராம். அப்போ எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, வீடுகள் நம்மளுக்கு தேவையானதாக இருக்கணும். நம்மளுக்கு தேவையான அளவோடு வீடுகள் இருந்தால் நல்லது. ரொம்ப பெருசாக கட்டிக்கிட்டு அதை நம்ம வந்து பாதுகாப்பு பண்ணுறது இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு அளவோட நம்மளுடைய தேவை என்ன, தேவைக்கு தகுந்த வீடை கட்டணும். அதே நேரத்தில் கடன் வாங்கி வீடு கட்டணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இன்றைக்கு நிறைய வங்கிகளில் பூராமே கடன் கொடுக்குறாங்க, வீட்டுக்கடன், வீட்டுக்கடன் அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவர் கூட ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து லட்ச ரூபா அவர் கையில் இருக்கு. பத்து லட்ச ரூபா கையில் இருக்கு. அவர் என்ன செய்கிறார் பாருங்களேன், ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடை போய் பார்க்குறாரு. இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த வீடு. இவர் கையில் இருக்கிறது பத்து லட்ச ரூபா. பத்து லட்ச ரூபாயை கொண்டு பேங்குக்கு போகிறாரு. எனக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா வீடு. சரி, இருபத்தஞ்சி லட்ச ரூபா வீடு வந்து என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டினுடைய புது வீடு கட்டி கட்டி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கள்ட்ட போய் பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாரு. மிச்சம் பதினஞ்சு லட்ச ரூபா. பதினஞ்சு லட்ச ரூபா அவர் கொடுக்கணும். இவர் என்ன பண்ணுறாரு, பத்து லட்ச ரூபா வீடை வாங்கி முதல்ல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறார். டைம் கேட்டுட்டு, இந்த வீடு வந்து நான் வந்து இந்த வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி உறவினர்களை பூரா கூப்பிட்டு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வச்சு புதுமனை புகுவிழான்னு வைக்கிறார். வச்சுட்டு ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வச்சுட்டு எல்லாரும் சொல்லிட்டாரு. பத்து லட்ச ரூபாய மிச்சம் பதினஞ்சு லட்ச ரூபாய் பேங்குக்கு போகிறாரு. ஒரு பத்து லட்ச ரூபா பேங்கில் வாங்குறாரு. பத்து லட்ச ரூபா இங்கேருந்து இவர் கை காசை போடுறாரு. பத்து லட்ச ரூபா பேங்கில் வாங்குறாரு. அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு இவர் இருபது லட்சமாக கட்டணும். இருபது லட்சமாக கட்டணும். அப்போ இவர் என்ன சொல்றாரு, பேங்கில் ஒரு பத்து லட்சம், இவர் ஒரு பத்து லட்சம் கட்டி இருபது லட்சம் கட்டிட்டாரு. மிச்சம் ஒரு அஞ்சு லட்சத்துக்கு அந்த வீடை வந்து லீஸுக்கு விட்டுட்டாரு. லீஸுக்கு விட்டுட்டாரு. அப்போ லீஸுக்கு விட்டுட்டா இருபத்தஞ்சு லட்ச ரூபா முடிஞ்சு போச்சா, வீடு இவர் சொந்த வீடு. ஆனால் பேங்குக்கு இவர் இருபது லட்ச ரூபா கட்டணும். பத்து லட்ச ரூபா கடன் வாங்கினதுக்கு வட்டியோடு சேர்த்து இருபது லட்ச ரூபா கட்டணும். அப்போ இருபது லட்ச ரூபா இவர் வந்து கடனை அடைச்சாதான் அந்த வீடு இவர் கைக்கு வரும். அப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அது மாதம் மாதம் ஒரு டிவி மாதிரி போட்டு அந்த கடனை கட்டிக்கிட்டே வர்றாரு. இப்போ பத்து லட்ச ரூபா காசும் போட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் எப்படியாவது கடனை அடைச்சி இந்த வீடை மீட்டுருவேன் அப்படின்றாரு. அது அவருடைய ஸ்டைல். அப்போ திரு அவருக்கு வந்து அந்த இருபது லட்ச ரூபா கடனை அடைக்கிறதுக்கு வரைக்கும் அவருக்கு வந்து எவ்வளோ ஒரு மனசில் வந்து ஒரு இது இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கடன் இருக்கக்கூடாது. அப்புறம் கடன் இருந்தாலே நோய் வந்துருமா, நோய் வந்துச்சுனாலே பகை வந்துடும். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது நோய், கடன், பகை. இந்த கடன் இருந்தாலே நோய் வந்துடும். கடன் நீ ஒழுங்காக கட்டலைன்னா பகை வந்துடும். கடன்காரன்ட்ட பூராமே நம்ம வாங்கின அளவுக்கு நம்ம கடன் கட்டலைன்னா பகை வந்துடும். அப்போ ஏன் இதை நம்ம சொல்ல வர்றோம்னா, நம்மளாக வந்து எதை இழுத்துடக்கூடாது. நம்மளுடைய சக்தி என்ன, நம்முடைய வரவு என்ன, அதுக்கு தக்கன நம்ம ஒரு இப்போ எல்லோருக்கும் சொந்த வீடு வாங்குவது கனவு தான். ஆனால் அதை நம்மால் முடியுமா அப்படி பார்த்து வாங்கணும். ஒரு சில பேர் வீண் ஆடம்பரத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வங்கியில் வந்து கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிடுறது.
அதே நேரத்தில் வேலை வாய்ப்பு ஒரு திடீர்னு இந்த கொரோனாலாம் வந்துச்சு. கரெக்டாக நம்ம வந்து மாதம் மாதம் கடை கட்ட முடியுமா? இப்போ ஏற்ற இறக்கங்கள் வரும். ஒருத்தவங்களுக்கு பிஸ்னஸில் ஏதாவது ஒன்று ஆகும். அப்படி நேரத்தில் நம்மளால் கடன் கட்ட முடியலன்னு வைங்களேன், அந்த வீடு எல்லோருக்கும் மன உளைச்சல் ஆயிரும். அதனால் இப்போ உங்களோட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கா அப்படின்னா, பத்து லட்ச ரூபாய்க்கு முதல் ஒரு இடத்த வாங்கி போட்டுறணும். ஒரு சென்டு நானூற்றி முப்பத்தாறு சதுரடி தான் ஒரு சென்டு. என்ன செய்யலாம், ஒரு இடத்த வாங்கி போட்டுடலாம். போட்டுட்டு கூட அப்புறமே நம்ம வீடை கூட கட்டலாம். அதில் நிறைய பேர் வீடு கட்டுற டெக்னிக்கெல்லாம் இருக்குது. கையில் காசு இருந்துச்சுன்னா முதல்ல காசை சேர்த்து இடத்த வாங்கி போட்டுருவாங்க. அப்புறமே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து பணம் சேர்த்து பணம் சேர்த்து வீடை கட்டுவாங்க. அதில் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கடனை வாங்கி பேங்கில் கடனை வாங்கி மொத்தமாக வீட்டில் போய் இருந்துக்கிட்டு கடனை அடைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சில பேர் கடையை வாங்கினா நம்மளால் இருக்க முடியாதப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டே கூட அந்த இவங்க சேர்க்க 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 கூட பத்து வருஷமாக ஒரு நீண்ட ப்ராஜெக்ட் அப்படி போட்டு பத்து வருஷமாக பதினஞ்சு வருஷமும் கூட அவங்க காசுகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கூட வீடு கட்டுறவங்க இருக்காங்க. அப்படி நிறைய வழிமுறைகள் இருக்குது நம்ம வீடை கட்டி அதை உட்கார்றதுக்கு. அப்புறம் ஒரு சில பிரச்சனைகள்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடை கட்டிட்டாரு. வீடை கட்டுறதுக்கு ரெடி பண்ணுறாரு, கடன் எல்லாம் வாங்கிட்டாரு. வாங்கி வீடை கட்டுறாரு. கட்டினா அந்த வீடை கட்டுற பில்டர்ஸ் அவங்க கரெக்டான ஆளாமே. நம்மளே உயிரை கொடுத்து ரத்தத்தை வேர்வையாக செஞ்சு உழைச்ச பணத்தை சேர்த்து கொண்டு போய் வீடு கட்ட கொடுக்குறோம்னா அந்த வீடு கட்டக்கூடிய பில்டர்ஸு நம்பிக்கையானவங்களாக இருக்கணும், ரொம்ப கரெக்டானவங்களாக இருக்கணும், ஏற்கனவே நல்லா தெரிஞ்சவங்க இருக்கணும், வீடு கட்டினது தெரிஞ்சு நாணயமாக இருக்கிறவங்கள்ட்ட அந்த வேலையை கொடுக்கணும். இவர் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் கொஞ்சம் தெரியாமல் விசாரிக்காமல் ஒருத்தர்கிட்ட கொடுத்தாரு. அவர் பார்த்தா அரையும் குறையுமா வீடை கட்டி, அதாவது ஒரு கட்டடத்துக்கு பேஸ்மெண்டம் என்பது சரியாக இருக்கணும். அப்போ ஒரு திட்டமிடணும், ரூம் இப்படி போடணும் இப்படி போடணும். அவர் வந்து இந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அரையும் குறையுமா கட்டிட்டார். இதனால் அவருக்கு மன உளைச்சல். இது மாதிரிலாம் செய்யக்கூடாது. இதை நம்ம வந்து என்ன சொல்ல வரோம்னா, செய்யும் தொழிலே தெய்வம். எதுலேயுமே ஒரு நேர்மை, நீதி, நியாயம் இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் சம்பாதிக்கின்ற நோக்கத்தில் அதான் அவங்களுக்கு ஒரு வீடு என்பது கனவு இல்லை. மனசுக்குள்ளே நினச்சி வீடு இப்படிலாம் வரணும்னு நினச்சி நிறைய பேர் கனவோடு வருவாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. எவ்வளோ ஆகும், சதுரடிக்கு எவ்வளோ ஆகும், என்ன ஏது கரெக்டாக பேசி இவ்வளோ தான் ஆகும், நீங்கள் இப்படி இப்படிலாம் செஞ்சு அப்படின்னு இன்றைக்கெல்லாம் நிறைய இருக்குது. எழுதி க்ளீனாக ப்ராப்பராக கரெக்டாக செஞ்சு எது எதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி சொல்லி உண்மையை சொல்லி அப்படிலாம் நம்ம இதில் நிறையா பேர் வாக்குவாதம் ஆயிடும். ஆகி நிறையா அது வழக்குகள்லாம் இந்த பில்டர்ஸோட போட்ட அக்ரிமெண்ட்டில் நிறைய வழக்குகள், அடிதடிகள், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் ரொம்ப கவனத்தோடு எல்லோருமே வந்து அதாவது என்ன சொல்ல வர்றதுன்னா, ஒன்றுக்கு நாலு தடவை விசாரிக்கணும் எதாக இருந்தாலும். இப்போ நம்ம ஒரு செயலை செய்ய போயிடறோமா, இப்போ நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோமா, ஒரு இடம் வாங்க போகிறோமா, இப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்க போனால் அதில் ஆயிரத்தெட்டு சிக்கல். அதில் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் துறைன்னு ஒரு துறை. அதில் பாவம் இந்த அப்புறாணி சப்புறாணி காசை சேர்த்து இவங்க கொண்டு போய் ஒரு இடம் வாங்கலாம்னு போனால் அதில் கமிஷன் அடிக்கு, அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்குறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு கட்டுவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதெல்லாம் முன் அனுபவங்கள் விசாரிக்கணும், தப்பு கிடையாது. ஏற்கனவே வீடு வாசல் கட்டினவங்க கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்க கேட்டு நல்லா விசாரித்து நல்ல முறையில் நம்ம செஞ்சோம்னா நம்முடைய கனவு இல்லம் வீடு என்பது நல்லபடியாக அமையும். அதே நேரத்தில் நான்லாம் வந்து இந்த நாட்டினுடைய பிரதமராகவோ இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகவோ இருந்தால் அனைவருக்கும் வீடு அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. ஆனால் அனைவருக்கும் வீடு நான் வந்து சொந்தமாகவே கொடுத்துருவேன். அதுதான் என்னுடைய ஆசை. இந்த மனிதனில் இந்த மனிதன் இந்த உலகத்தில் எல்லோருக்கும் சொந்த வீடு இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை, கனவு. எல்லோருடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேற வாழ்த்துக்கள். என்னுடன் இந்த நேரடி வீடியோவை முடித்துக் கொள்வோம். நாளைய தினம் வேறொரு தலைப்பில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.